Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல day eighteen பார்க்குறோம். மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். எழுபத்தி அஞ்சு எட்நூறு இருக்குது. குறைஞ்சி கூடுனா கூட ஒன்றும் தெரியாது. இது பார்த்திங்கன்னா குறைஞ்ச மணிக்கே தான் நிற்கிது. பதினெட்டு நாள் ஆயிடுச்சு, ஒரு கிலோ மட்டும்தான் குறைஞ்சிருக்கு. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எழுபத்தாறு எட்நூறு இருந்தது, இப்போ எழுபத்தி அஞ்சு எட்நூறு. பத்து நாளில் மூணு கிலோ குறைச்ச நாள்லாம் போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ கூட குறையாது போல் இருக்குது. மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, டீமோட்டிவேட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்க வேண்டியதான். நம்மளே இப்படி பேசினா நம்மளை அடுத்தவங்க நல்லா பேச கிளம்பிடுவாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. எப்படியா இருந்தாலும் இந்த முப்பது நாள் டயட் இருந்து தான் ஆகணும் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் பசங்களுக்கு லன்ச் பேக் பண்ணிட்டேன். கா வெஜிடபிள் பிரியாணி வச்சு அப்பளம் பொரித்து கொடுத்தாச்சு. மழை பெய்யறனால தயிர் வெங்காயம் கொடுக்கல. ஸ்நாக்ஸுக்கு ஒரு கேக்கும் பட்டர் பிஸ்கட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கப் கேக் மாதிரி அவங்க சித்தப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து வச்சு பேக் பண்ணியாச்சு. இங்கே வெத்தலை தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சுருந்தேன், அதையெல்லாம் குடிக்கணும். பேக் பண்ணி பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியும் பார்க்குக்கு போயிட்டு வாக்கிங் போனோம். எப்படியோ காலையில் ஒரு தௌசண்ட் ஸ்டெப்புக்கு நடந்துடுவோம். மெதுவாக தான் நடப்போம், வேக வேகமாகலாம் நடக்க மாட்டோம். ஆனால் காலையில் நடக்கிறது அலுப்பே தெரியாது. சாயந்தரம் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். காலையில் வெறும் வயிறாக இருக்கிறனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சாயந்தரம் ஒரு அஞ்சு அஞ்சு மணியை போலலாம் நடக்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஆனால் காலையில் யாருமே இருக்க மாட்டாங்க. வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் முடிச்சுட்டு அப்படியே கடந்து கடந்து எல்லாம் போயிடுவாங்க. சாயந்தரம் பார்த்திங்கன்னா பார்க்கில் தள்ளி நிற்க முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கும். ஒரு மூணு ரவுண்டு நடந்துட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிளம்பியாச்சு. நான் ஒரு மூணு சப்பாத்தி செஞ்சு பஞ்சாமிரதம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் தங்கச்சி பார்த்திங்கன்னா கொய்யாக்கா சாரி ஆப்பிள் சாப்பிட்டா ருசியே இல்லை, சலசலன்னு இருந்தது. சப்பாத்திக்கு பீர்க்கங்காய் வச்சு சாப்பிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செஞ்சது, அதை வச்சு சாப்பிட்டேன். அவளும் சாப்பிட்றேன்னு ஒரு ரெண்டு மூணு காயை கட் பண்ணி கொண்டு வந்துட்டு, இந்தாக்கா சாப்பிடு சாப்பிடுன்னா இது டேஸ்ட்டே இல்லை, இது என்ன ஆப்பிள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுவே இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, ஒழுங்காக சாப்பிடு வாய மூடிட்டுன்னு அப்படின்னா அப்புறம் நானும் அதை ரெண்டு கீத்து எடுத்து சாப்பிட்டு சப்பாத்தியை சாப்பிட்டேன். சப்பாத்தி ஒன்று ரெண்டு சாப்பிட்டா டயட்டு டயட்டுங்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகும். மூணு சப்பாத்தி இதுனா எங்களுக்கு நமக்கு வெயிட் லாஸ் வெயிட் லாஸ் ஆகும்? ஒன்றும் ஆகாது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். ச சீத்தாப்பழம் சாப்பிட்லாம் வான்னு சொன்னேன். இல்லை நான் வேலை செய்கிறேன்னா, நீ வேலை செஞ்சால் செய், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லவும் அப்புறம் திரும்ப வந்தா. அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லாவே இல்லை சீத்தாப்பழம். வாங்கிட்டு வந்தது காஸ்ட்டு தான், காசு தான் வேஸ்ட்டு. அப்படியே குப்பையில் தூக்கி போட்டு போட்டு சமைக்கிற வேலைக்கு வந்தாச்சு. வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சேன். கருப்பு கவுனி கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சமையல் ஈஸி தான். பாத்திரமெல்லாம் தேய்ச்சி எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இதுவும் பழுத்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது, பூரா குப்பைக்கு தான் போகும். நல்லா திரண்ட பழமாக வாங்கிட்டு வந்தால் தான் நான் காய் விற்கிறவங்கள பழ வாழ வைக்கிற மாதிரி ஏதோ காசுக்கு வேஸ்ட்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சளி பிடிச்சிருக்கனால கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கட்டும்னு சுடு தண்ணி கொஞ்சம் அப்படியே முழுங்கின மேனிக்கு நின்று நின்று முழுங்கிட்டு இருந்தேன். நல்லா இருந்தது தொண்டைக்கு இதமாக. அப்புறம் என்னோடய லஞ்சு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி ஒரு டம்ளர், வெண்டைக்காய் குழம்பு காரக்குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் வெண்டைக்காயோடு சேர்த்து. நல்லா சுருக்குன்னு இருக்கும் குடிக்கிறதுக்கு. உப்பு போட்டிருந்தேன், அதான் கலந்து விட்டுட்டு இருந்தேன். இதில் தயிர் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் தயிர் ஊற்றினா இன்னும் நமக்கு தொண்டை கட்டிக்கும் அப்படின்ட்டு அதெல்லாம் எடுக்கலை. கருப்பு கவுனி கு கஞ்சி குடித்தா நல்லா சர சர சரன்னு வெயிட் குறையுங்கிறாங்க. நமக்கு என்னமோ குறையவே மாட்டேங்குது, அப்படியே மெயின்டைன் தான் ஆகுது. சரி, இது வரைக்கும் ஒரு கிலோ குறைச்சதே எனக்கு அரிசு, அது ரொம்ப சந்தோஷம். அதுவே ரொம்ப அதிகமாகவும் ஆசைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு கருப்பு கவுனி கஞ்சியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு போயாச்சு. அடுத்த வேலை என்னென்னா அந்த உளுந்தங்களி தான் செய்யாமல், சாரி உளுந்து பர்ஃபி தான் செய்யாமல் இருந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு வறுத்து வச்சேன். அதை வறுத்து வச்ச மேனிக்கே இருக்குது, இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு. அதை இன்றைக்கி செஞ்சிடணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து குடித்து முடிச்சோன்னா அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணால் தான் இன்றைக்கி முடிக்க முடியும். இல்லாட்டி அந்த பருப்பு வேஸ்ட்டாக போயிடும்ட்டு செய்ய வந்துட்டேன். மண்டவெல்லம் வந்து கட் நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒன்றே கால் டம்ளர் இருக்கும். ஒரு டம்ளர் உளுந் உளுந்து கால் டம்ளருக்கு போ உடச்ச கடலை சேர்த்து நல்லா வறுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காயும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஜலிக்கவெலாம் இல்லை, நீங்கள் வேணுமா ஜலிக்கிறதுனா சலிச்சுக்கோங்க. செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் சொல்கிறேன், விருப்பம் இருந்தால் செஞ்சு பாருங்கள். அதில் கால் டம்ளருக்கு நெய் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க உளுந்து பவுட்ரு அதில் போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. ஏற்கனவே உளுந்தை வறுத்து தான் இருக்கும், அதனால் அதிகம் வறுக்க தேவையில்ல, வெந்திருக்கும்ல. அதனால் வறுத்ததுக்கப்புறம் இங்கே பாகுக்கு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது ஒரு டம்ளருக்கு இருக்கும், அதை தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி இந்த உளுந்தோடு சேர்த்து கலந்து விட்டேன். உளுந்தோடு சேர்க்கும்போது நல்லா கெட்டி ஆயிரும். அதை கை விடாமல் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருந்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். நல்லா சூப்பராக கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரும்போது எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ, எதில் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க.
இந்த மாதிரி வரும்போது எடுத்துருங்க. இதுக்கு மேலே போட்டு கிண்டிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அது முட்டாய் உடைக்கிற அளவுக்கு ஆயிரும். போதும். ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி அதில் வச்சு சீக்கிரம் ஆறணும்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இதை எடுத்து கட் பண்ணணும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டோம். அப்போவும் மழை சட சட சடன்னு மழை வந்துருச்சு. இந்த மழை வந்தே தான் ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு நடக்கிறதையும் கெடுத்து விடுது. எல்லாம் மழை வரல மழை வரலைன்னு ஊரில் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மழையாக வருது. இங்கேயும் மழை வராமல் போச்சுன்னா தண்ணி நிலத்தடி நீர் இல்லாமல் போயிடும். அப்புறம் எல்லாம் காசு போட்டு தான் வாங்குற மாதிரி ஆயிரும். பரவாயில்ல, இப்போ மழை பெய்யுது. இதெல்லாம் தண்ணி நின்ன ஏரியா. வானம் பார்த்திங்கன்னா கருகும்னு வருது. இந்த வாக்கிங்கும் போகக்கூடாதாட்டு இருக்குது அப்படின்ட்டு நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போயிட்டுருந்தோம். வாக்கிங் ஸ்டெப்பு கடைசியாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஈவினிங் டைம் எல்லோரும் வாக்கிங் நடப்பாங்க. நம்மளும் அது ஒரு ஓரத்தில் வாக்கிங் போய்க்க வேண்டியதான். நைட்டு வந்து டின்னருக்கு வெண்டைக்காய் குழம்பு இருந்தது, உப்புமா செஞ்சு சாப்பிட்டாச்சு. இந்த உப்புமா செய்யவே மாட்டேன். இப்போல்லாம் செஞ்சுட்டு எது வேணுமாலும் சைடிஷ் தேடுறதில்ல, எது இருந்தாலும் பரவாயில்லன்னு ஊற்றி சாப்பிட்டுக்கிறது. இந்த வெயிட் என்ன நினத்தை நம்மளை செய்ய வைக்கிது பாருங்கள். வாக்கிங் ஸ்டெப்பு கடைசியாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். டின்னர் நல்லா இருந்தது, நல்லா உதிரி உதிரியாக இருந்தது உப்புமா. இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு இது என்னதுமா புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன். புதுசாக தான் இருக்குது, இதை கட் பண்ணி சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்ட்டு அவள் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அதிகபட்சம் எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் பசங்களுக்கும் தான் செஞ்சேன். ஆனால் இதை கட் பண்ணவே முடியல. என்னம்மா இது கேக் கட் பண்ணுற மாதிரி கட் கட் பண்ணுறீங்க அப்படின்னு. இதில் போட்டால் அப்புறம் இப்படி தான் மேக்கா கட் பண்ண முடியும் அப்படின்னு. அவள் சாப்பிடுவா, அவளுக்கோசரம் தான் அதிகபட்சம் செஞ்சது. சாப்பிட மாட்டாளோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் சாப்பிட்டா. உளுந்தங்களி உளுந்து பால் இதெல்லாம் கொடுத்தா குடிக்கிறதே இல்லை. சரி இதனாச்சும் சாப்பிடுவாளோன்னு நினச்சி சாப்பிட்டா. கட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குன்ட்டு நானும் சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. இந்த நெய் வாசம்தான் கம கம கமன்னு இருந்தது. திங்கக்கிழமை நைட்டு தான் கட் பண்ணுறேன். செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிருச்சு உளுந்து பர்ஃபி. தனியாக வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லது உடம்புக்கும் எலும்புக்கும். நாளைக்கு பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங். இதுதான் திங்கக்கிழமை நடந்த வாக்கிங் ஸ்டெப். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.